விநாயகனே வெல்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களோடு புத்தாண்டு பலன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். 2025வது வருடம் புதன்கிழமை அப்படிங்கிற பொன் நாள்ல பிறக்குது நமக்கு. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப அந்த நன்னாளில் நமக்கு இந்த இனிய புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. 2024ஆம் வருடத்துல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகள், பல்வேறு விதமான கஷ்டங்கள் அப்படிங்கிறத நம்ம அனுபவிச்சிருப்போம். இந்த 2025வது வருடத்திலாவது நமக்கு ஒரு விடுவு காலம் பிறக்காதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், எந்த வகையில நமக்கு முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த 2025வது வருடத்துல முக்கியமான 3 கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. 12 ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இந்த வருடத்துல இருக்காது. ஏன்னா மிகப்பெரிய கிரகங்களோட பெயர்ச்சி மூன்றும் ஒரே வருடத்துல நடக்குதுங்கிறதால மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. இதுவரைக்கும் கும்பராசியில இருந்துட்டு வந்த சனி இனிமேல் மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. மே 14ஆம் தேதி குரு ரிஷபராசியில இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்தாரு. அதற்கு பிறகு மிதுன ராசிக்கு போக போறாரு. மே 18ஆம் தேதி ராகு மீனத்துல இருந்தாரு, கேது கன்னியில இருந்தாரு. மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாங்க. இப்படிப்பட்ட கிரகங்களோட அமைப்புல தான் இந்த 2025ஆம் ஆண்டு தொடங்குது. சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த 2025வது வருடம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு தொடர்ந்து 3 பெயர்ச்சிகளும் வரப்போகுது. இதை பொறுத்து தான் இந்த ஆண்டோட பலன்களும் உங்களுக்கு இருக்கும். முதல்ல சனி பெயர்ச்சியை பார்த்துருவோம். சனி 7ஆம் இடமான கும்பத்தில் இருக்கிறாரு. ஆண்டின் தொடக்கத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு அதுவும் கண்டச்சனியாக இருக்கிறாரு. கண்டகச்சனி எப்பேற்பட்ட பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னா, ஒரு பாம்பு தலையில் அடித்தாலும் தப்பிச்சிடும், வாலில் அடித்தாலும் தப்பிச்சிடும். ஆனால் உடம்புலோட நடுப்பகுதியில் அடித்தா அதால் தப்பிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் சிம்மராசிக்காரர்களுக்கும் இருக்குது. கண்டகச்சனி அப்படின்னா உங்களுக்கு அப்பேற்பட்ட பாதிப்புகளை தான் கொடுக்கும். கண்டகச்சனி நடக்கும் பொழுது பல்வேறு விதமான கஷ்டங்களையும் சிம்மராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்க. 7ஆம் இடமான கும்பத்திலிருந்து வந்த சனி மார்ச் 29ஆம் தேதி 8ஆம் இடமான மீனத்துக்கு போறாரு.
சிம்ம ராசிக்கு கண்டகச்சனியிலிருந்து அஷ்டம சனிக்கு போகிறாங்க. பெரிய அளவு லாபம் அப்படிங்கிறது அஷ்டம சனியாலேயும் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்காது. 7ஆம் இடத்துல இருந்துட்டு வந்த கண்டகச்சனியை விடவும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனி ஓரளவு ரிலாக்ஸ் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கிடைக்கும். கண்டகச்சனியில் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். அதையெல்லாம் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கிட்டு இந்த அஷ்டமத்து சனியில் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க முடியுமோ அவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும். சனியோட 3ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல கிடைக்குது. அதனால வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கும், தொழில் தொடங்கி பாதியில் நின்னவங்களுக்கும், தொழில் கூட்டாளிகளால் பிரச்சனையால் தொழில் முடங்கி இருந்தவர்களுக்கும் சனியோட பார்வை உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சனியோட பார்வை இருக்குது அப்படிங்கிறதால பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏற்கனவே நம்ம அந்த இடம் பிரச்சனையில தான் இருக்குது. அப்போ ஏற்கனவே பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது நடந்தவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வரலாம். சனியோட 7ஆம் இடத்து பார்வை 2ஆம் இடத்துல இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில கருத்து வேறுபாடு இதெல்லாமே இருக்கும். தடைப்பட்ட வருமானம் அப்படிங்கிறது வரும். இனிமேலுக்கு பிரிஞ்சிருந்த உறவுகள், பிரிந்திருந்த கணவன் மனைவிலாம் ஒன்று சேருவீங்க. சனியோட 10ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல விழுது. அதனால குழந்தைகளால் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரலாம். குழந்தைகளால் செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு குழந்தைகள் எல்லாமே படிப்புல மந்தமாக இருப்பாங்க. அடுத்து வரக்கூடிய குருவோட பார்வையும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல கிடைக்குது. அப்போ சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்பை குறைச்சி குருவோட பார்வை உங்களுக்கு அது எல்லாத்தையுமே சரி செய்யும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு படிக்காத குழந்தைகள்லாம் படிக்க தொடங்குவாங்க. கூட்டு தொழில் அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனி காலத்தில் வேண்டாம். சிம்மராசிக்காரர்கள்லாம் பெரிய முதலீடு செய்யும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அதை தவிர்த்துக்கிறது தான் நல்லது. முதலீடு போடும் பொழுது கடன் வாங்குறது, லோன் போடுறது இதை எல்லாத்தையும் தவிர்த்துக்கணும். பணம் கோப்புகளை எல்லாத்தையும் கையாளும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். வீண் பழிகள், வீண் பிரச்சனை இதெல்லாமே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம். அதே மாதிரி நகை அடகு வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அந்த சீட்டெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். நேர்மையாக, நீதி நேர்மையாக யாருக்கும் தீங்கு விளைவிக்காம இந்த அஷ்டம சனி காலத்தில் சிம்மராசிக்காரர்கள் இருந்தால் சனி பகவானுடைய அருள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அடுத்து குரு பெயர்ச்சி நிகழ இருக்குது. குருவோட பார்வை 3, 5, 7ஆம் இடத்துல பதியுது. 3ஆம் இடத்துல குருவின் பார்வை இருக்கிறதால சகோதரர்களுடைய ஆதரவு சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கும். நம்ம கீழே விழுந்தா கூட சகோதரர்கள் தாங்கி பிடிப்பாங்க. அப்பேற்பட்ட உறவு இந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. 5ஆம் இடத்துல குருவின் பார்வை பதிவதால பிள்ளைகளுக்கு செலவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கல்விக்காகவும் சரி, மேல் படிப்பு, திருமணம் செய்வீங்க. வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செலவு செய்வீங்க.
ஏழாம் இடத்து குருவின் பார்வையால் கூட்டு தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் சனி அஷ்டமத்தில் இருக்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பேச்சு இருக்குது. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு ஏழாம் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ கலத்திரத்தில் ராகு வர்றதால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, பிஸ்னஸ் பார்ட்னர்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் இருக்கும் அப்படின்னு குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார் ராகு பகவான். குடும்பத்துக்குள்ளே ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னா கணவன் மனைவி இருவரும் ஒன்று சேர்ந்து முடிவெடுக்கிறதா நல்லது, எந்த முடிவாக இருந்தாலும். அதே மாதிரி உறவினர்களையும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகணும். எந்த காலத்திலையும் எக்காரணம் கொண்டும் பொறுமையை மட்டும் இழக்க வேண்டாம். வீண் வார்த்தைகளை சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ராகு கேதுகளுக்கு அப்படின்னு நிரந்தரமான இடம் அப்படின்னு எதுவும் கிடையாது. எந்த ராசிக்குள்ளே அவங்க இருக்காங்களோ அதற்குண்டான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இவங்க பின்னோக்கி பயணிக்கக்கூடிய கிரகம். ராகுவால உடல் ஆரோக்கியத்தில் அவ்வப்போது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால நண்பர்கள் உறவுல பிரச்சனை அப்படிங்கிறது வரும். காதல் உறவுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரிவு சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால எந்த விஷயமா இருந்தாலும் பிரிக்கக்கூடிய வேலையை பார்ப்பார். அப்போ நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயத்தில் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் பிடிவாத குணத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். ராசிக்கு ஜென்மத்துக்குள்ளேயே வராரு கேது. அப்போ ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பல்வேறு கோயில்களுக்கும் அதிகமாக போவீங்க சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு பணத்தை தவிர மற்ற அனைத்து விஷயத்திலையும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். மனக்கவலை அப்படிங்கிறது அவ்வப்போது தோன்றிக்கிட்டே இருக்கும். இந்த 2025வது வருடம் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் கலவையான பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றிவாங்க. மாற்றுத்திறனாளிகளை எங்கே பார்த்தாலும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்யுங்க. முடிஞ்சால் ஒரு முறை திருநாகேஸ்வரம் அல்லது காளஹஸ்தி சென்று சனி பகவானை வழிபட்டுட்டு வர்றது ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. செவ்வாய்க்கிழமையிலும் வெள்ளிக்கிழமையிலையும் அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. கடவுள் மேலே நம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்கும் உங்களுக்கு.